ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. நிலையில்லாதவற்றை நிலையென்று நம்புவதே அறியாமை.
பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. நிலையில்லாத பொருளை நிலை என்று மயங்குகின்ற மயக்கம்தான் இழிந்த பிறவிக்கு காரணம். நிலையில்லாத பொருளை நிலை என்று மயங்குகின்ற மயக்கம். பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும். இது நிலையானது, இந்த அழகு நிலையானது, பொருள் நிலையானது, வீடு நிலையானது, உடம்பு நிலையானதுனா உடம்பு நிலையில்லை என்று அறிந்து கொள்ளணும். உயிர் நிலையானது. அப்போ நிலையில்லாததை நிலை என்று மயங்குற உடம்பை பார்த்து நம்ம திடமாக இருக்கிறோன்னா என்னையா திடமாக இருக்க, எத்தனை வருஷம் இருப்பார்னா, இந்த திடம் இவ்வளோ நாளைக்கு இருக்கும், இந்த இளமை எவ்வளோ நாளைக்கு இருக்கும், இந்த அழகு எத்தனை நாளைக்கு இருக்குன்னா இல்லை, மாற்றம் அடையக்கூடியது. அப்போ மாற்றம் அடையக்கூடியதை உறுதி என்று நம்புவது குற்றம் அல்லவா? ஆமாம், குற்றம்தான். உனக்கு குற்றம் தெரியுது, எனக்கு தெரியலையா? நீ உடம்பே நிலையில்லைன்னு அறிந்து கொண்டாய், நிலைப்படுத்தி கொண்டாய். நீ உடம்பே நிலையில்லாத உடம்பை பெற்றாய், நிலைப்படுத்தி கொண்டாய். நான் நிலைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன், இன்னும் என் உடம்பை நம்புகிறேன். அப்போ உடம்பை நம்பக்கூடாத, நம்பு. அழிவதற்கு முன்னே, சாவு வருவதற்கு முன்னே, முதுமை வருவதற்கு முன்னே இந்த உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உடம்பை காப்பாற்ற உணவு முக்கியமல்ல, உணவு அவசியம்தான். அப்போ உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், புண்ணியம் அவசியம். உயிரை காப்பாற்றிக் கொள்ள அருள் அவசியம். அருள் பெறுவதற்கு என்ன உபாயனா அது பூஜை தான். இது போன்ற பூஜை தான். லகுவா ரொம்ப போகிற வீட்டை விடம் இல்லையா, கோயிலுக்கு போ. எதுக்கே கோயில் கட்டியிருக்கான்னா, வீட்டில் பிள்ளைங்க பிரச்சனை இருக்குன்னா கோயிலில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் செய். அது உயிர் கொலை செய்யாத கோயிலாக, சிவன் கோயிலாக இருக்கணும், சுப்பிரமணிய கோயில், விநாயகர் கோயில், அதுக்கு வந்து தியானம் செய்துக்க, ஜென்மத்தை கடைத்தேற்றிக்க வாய்ப்பு அதை வச்சுக்கணும். இப்படி எல்லாம் ஒவ்வொரு நாள் நெருங்க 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 அப்படியே உணரும். நெருங்க நெருங்க எப்படி ஒரு விளக்கு இருக்கும்போது நெருங்க நெருங்க வெளிச்சம் இருக்கோ, அது மாதிரி அருள் என்ற விளக்கு நெருங்க நெருங்க இருள் நீங்கும். அப்போ பொருள் அல்ல பற்றி பொருள் என்று பொருள் நிலையில்லாததை நிலை என்று மயங்குகின்ற மயக்கம்தான் மருள் என்னும் மருள்னா அறியாமை, இருள் மருள் அறியாமை, மருள் என்னும் மானா பிறப்புனா பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானா மானா பிறப்பு. இழிந்த பிறவிக்கு காரணம் நிலையில்லாத பொருளை நிலையென்று மயங்குகின்ற மயக்கம்தான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.